ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி. நீங்கள் தேவனோடு கூட நடப்பதற்கு இந்நிகழ்ச்சி மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மில் அநேகர் இப்படித்தான். நானும் சில வேளையில் இப்படி இருந்திருக்கிறேன். சரியானதை செய்ய உத்தேசிக்கும் போது நல்ல திட்டங்கள் கிடைக்கும் என்று எனக்கு நல்ல கருத்துண்டு. ஆனால் நான் செய்ய வேண்டியதை எல்லா இடத்திலும் ஓடி எப்போதும் செய்வதில்லை. அநேகமாக நம்மை போல் நாம் நம் வாழ்க்கையில் தேவனுடன் நடந்து எல்லாவற்றையும் மேற்கொள்வோம். ஆனால் என்று நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நல்ல கருத்துக்கள் கீழ்ப்படிதலுக்கு சமம் இல்லை. நம் வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கும் அநேக ஆசீர்வாதங்களை நாம் அவருக்கு கீழ்ப்படிவதின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக உங்கள் இதயங்களை திறந்து ஹாம்டனில் இருக்கும் வெர்ஜினியாவில் இருந்து வரும் இந்த போதனையை கேளுங்கள். யாரையாவது மன்னிக்க வேண்டுமானால் செழிப்படைதல், குணமாகுதல் பற்றிய செய்திகளை கேட்பதால் ஒரு பயனும் இல்லை. நாம் செய்ய வேண்டியது சில புத்தகங்கள் வாங்குவது, சில ஒளிநாடாக்கள், நோட்டு புத்தகம், ஒரு வேதம், அகராதி மற்றும் ஒத்த வாக்கியம் இவைகளை வாங்கி படிக்க வேண்டும். நாம் இப்படி அறிக்கை செய்ய வேண்டும். இதை கேட்டுக்கொள் சாத்தானே, மன்னியாமையிலேயே நான் எப்போதும் இருக்க மாட்டேன். என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, எப்படி உணர்ந்தாலும் பரவாயில்லை, அநியாயமாய் தோன்றினாலும் பரவாயில்லை, நான் தேவ சித்தத்தை மட்டும் செய்வேன். இப்படி அற்ப சாக்கு போக்குகள் சொல்வதை நிறுத்தி விடுங்கள். இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க எனக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியாதுப்பா, அநியாயம் செஞ்சாங்க. உங்களை பார்த்து நீங்களே ஒரு கேள்வி கேளுங்கள், எதை வைத்து தெய்வம் உங்களை மன்னித்தார் என்று. அப்போது மற்றவர்களை மன்னிப்பது உங்களுக்கு எளிதானதாகிவிடும். ஆமென். ஒரு நாள் இரவு என்னை புண்படுத்தும்படி தேவ் ஒன்றை சொல்லிவிட்டார். பொதுவாக அவர் அப்படி பேசுவது கிடையாது, எப்போதும் பாசமாகவும் இதமாகவும் இருப்பார். ஆனால் என்னை அவமதிப்பதை போன்ற ஒன்றை அன்று அவர் சொல்லிவிட்டார். அதை ஞாபகம் வைத்திருக்கிறேன். ஆண்டவரே, இது நல்லதல்ல. அவர் என்னை மதித்து மரியாதை செலுத்த வேண்டும். நீர் அவரை சரிப்படுத்தும். நானோ கோபமாக இருந்தேன். சூரியன் ஏற்கனவே மறைந்து விட்டது, அதிலிருந்து மீளவில்லை. பிறகு பரிசுத்தாவி சொன்னார், நீ துஷ்பிரயோகம் செய்யப்பட்டபடியால் ஆண்கள் மீதே வெறுப்பு கொண்டு அதை தேவிடம் காண்பித்து பல்லாயிரம் முறை அவரை அவமதித்தாய். நான் உன்னை மாற்றவும் முயன்றேனே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஆமா, ஞாபகம் இருக்கு.
நீ நடந்து கொண்ட விதத்தை தேவ் உன்னிடம் சொன்னது கூட கிடையாது. ஞாபகம் இருக்கிறதா? ஆ, ஞாபகம் இருக்கும். அப்படி என்றால் இந்த ஒரு முறை நீ இதை கண்டு கொள்ளாதே. நம் நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொள்கின்றோம். நான் இருக்கிற நிலைமையை நீ புரிஞ்சுக்கணும், நான் அனுபவிச்ச கஷ்டங்களை நீ புரிஞ்சுக்கணும். ஆனால் நாம் அவர்களை சற்றும் புரிந்து கொள்வதே கிடையாது. நாம் சாக்கு போக்கு சொல்வோம், ஆனால் பிறருக்கு அந்த சாக்கு போக்கு இல்லை. யோவான் 13 வசனம் 2. போஜனம் பண்ணுகையில் யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவர் இருதயத்தை தூண்டிய பின், வசனம் 3, தம் கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து, இது முக்கியமான வசனம், ஏனென்றால் தாம் யார் என்பதை அறிந்திருந்தார், எங்கிருந்து வந்தார் என்றும் எங்கே போகிறார் என்றும் அறிவார். ஆகையால் நாம் அங்கு பார்க்க முடியும், வஸ்திரத்தை கழற்றி வேலைக்காரரைப் போல சீலையை அரையில் கட்டிக்கொண்டார். கவனியுங்கள், தாங்கள் யார் என்பதை அறிந்தவர்களே தங்களால் இயன்ற மட்டும் பிறருக்கு ஊழியர்களாக நடந்து கொள்ள முன் வருவார்கள். போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரத்தை கழற்றி வேலைக்காரரின் சீலையை எடுத்து தம் அரையிலே கட்டிக்கொண்டார். பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் அதை துடைக்கவும் துவங்கினார். பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரிடம், ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு, நான் செய்கிறது இன்னதென்று இப்போது நீ அறிவாய், இனிமேல் அறிவாய் என்று சொன்னார். மேலும் இதை குறித்து அவர் இப்படியாக பேசுகின்றார், உங்களுக்கு மாதிரியாக இதை காண்பித்தேன், நான் உங்களுக்கு செய்ததைப் போல நீங்களும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டியது அவசியம். 17ஆம் வசனத்தை பார்ப்போமா? நீங்கள் இவைகளை அறிந்திருந்தால், பலருக்கு இது தெரியும், இது உங்களுக்கு புதிதானதல்ல. இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவினார் என்பதை கேள்விப்பட்டோம். உங்கள் வேதாகமத்தில் கோடிட்டும் இருப்பீர்கள். அப்படி ஏற்கனவே கோடிட்டு இருப்பதால் அதை மீண்டும் ஒருமுறை வாசித்து பார்த்தும் இருப்பீர்கள். வேறு நிறத்திலும் கோடு போடுவீர்கள். மூன்றாவதாக வேறு ஒருவர் இதை போதிக்க கேட்கும்போது ஏற்கனவே மஞ்சள் நிற கோடு போட்டு இருப்பதால் அதை சுற்றிலும் நட்சத்திரங்கள் போட்டு வைத்திருப்பீர்கள்.
இப்படி செய்வதால் ஒரு பயனும் இல்லை. நீங்கள் மற்றவர்களது கால்களை கழுவுகிறீர்களா? பாத்திரம் நிரம்ப நீர் கொண்டு பிறரது கால்களை கழுவுவதை பற்றி நான் பேசவில்லை. மாதிரியாக அது செய்யப்பட்டது. ஒருவருக்கொருவர் சேவை செய்ய வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும், பிறருக்கு செய்ய வேண்டும் என்றும் சொல்கிறது. எனவே நான் நினைக்கிறேன், அனுதினமும் நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, மற்றவர்களுக்கு நான் என்ன செய்கின்றேன்? மற்றவர்களுக்கு நான் என்ன செய்கிறேன்? ஸ்தோத்திரம், நான் விடுதலை அடைந்த பின் உதவுவேன். அதற்கு நீண்ட நாள் ஆகுமே. எனக்கே பல பிரச்சனை, பிறருக்கு எப்படி உதவி செய்கிறது? அதை தக்க வைத்துக் கொள்வோம். ஒன்று கேட்கிறேன், மற்றவர்களுக்கு உதவும்படி என்ன செய்கின்றீர்கள்? முகத்தில் புன்னகை காண்பிக்கிறோமா? ஊக்கப்படுத்தலாம், உற்சாகப்படுத்தலாம், பாராட்டலாமே. பணம் கொடுக்கலாம், உதவிக்கரம் கொடுக்கலாமே. உங்கள் உடைமைகளை இல்லாதவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாமே. ஏற்கனவே 6 பொருள் வைத்திருக்கிறீர்கள். அந்த 6வதை 2 வருடமாக இன்னும் உபயோகிக்கவே இல்லை. வேறு யாரோ ஒருவருக்கு அது தேவைப்படுகிறது, போதிய பணமும் கிடையாது. ஒரு சில கிறிஸ்தவர்கள் பிறருக்கு ஒன்றை கொடுக்க முன்வருவதே இல்லை, பிற்காலத்திற்கு தேவைப்படும் என்று வைத்துக் கொள்வார்கள். என்னை கடினமாக உழைக்க வைத்து விடாதீர்கள். கவனிக்கிறீர்களா? இது மிக முக்கியமானது. ஏனென்றால் பல வருடமாக நானும் கிறிஸ்தவளாக இருந்தேன். ஞாயிறுதோறும் ஆலயம் செல்வேன், ஊழியம் செய்தேன், மறுபடி பிறந்தேன். அப்போது மரித்தாலும் பரலோகம் செல்வேன் என்று நம்பினேன். ஆனால் ஒருவரையும் கூட்டிச் சென்றிருக்க மாட்டேன். நம்மிடம் இருப்பதை பார்த்து தங்களுக்கும் அது வேண்டும். பிறர் நினைக்கும் அளவிற்கு நம் வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லித் திரிய வேண்டாம். கேட்பார்கள், உன்னில் அப்படி என்ன வித்தியாசம்? ஆமென். நான் சொல்கிறேன், நான் ஒழுங்காக தேவாலயம் செல்லும் கிறிஸ்தவள், சுவிசேஷ குழுவில் இருந்தேன், எப்போதும் ஆலயம் செல்வேன், பக்தியாக இருப்பேன். ஆனால் ஒருவருக்கும் ஒரு உதவியும் செய்ய மாட்டேன். நீண்ட நேரமாக இருக்கிறீர்கள், சற்று அசைத்துக் கொள்ளுங்கள், இதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒருவருக்கும் ஒரு உதவியும் செய்தது கிடையாது. ஏனென்றால் என் மனநிலை அப்படித்தான் இருந்தது. என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, இப்படி கேட்கும் இயந்திர மனிதன் எனக்குள் வாழ்ந்தது. என்னை பற்றி என்ன, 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 பீப் பீப், என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன.
எப்போதும் இந்த வார்த்தையை என் மண்டையில் கேட்டுக்கொண்டே இருக்கும். என்னை பராமரிக்க யாருமே இல்லாமல் நான் வளர்க்கப்பட்டதும் நான் இப்படி நடந்து கொள்ள ஒரு காரணமாக இருந்தது. யாரையுமே நாம் நம்பக்கூடாது, யாருமே நம்மை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நான் பயந்ததால் இப்படி நடந்து கொண்டேன். கடந்த காலங்களையே எப்போதும் சாக்கு போக்காக பிடித்துக் கொள்ள கூடாது. அதனால் நான் அப்படி நடந்து கொள்வேன். ஆனால் அப்படியே இருந்து கொள்வதற்கு அதை சாக்கு போக்காக பயன்படுத்திக் கொண்டேன். நாம் இப்படி செய்யக்கூடாது. நான் புண்பட்டதால் நான் யாரையும் நம்புவது கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? மேற்கொள்ளுங்கள். மீண்டும் புண்படுவீர்கள், அதையும் மேற்கொள்ளுங்கள். வசனம் 17 பார்ப்போம். இவற்றை அறிந்திருக்கிறபடியால் இவைகளை செய்வீர்கள் என்றால் பாக்கியவான்களாக, இவைகளின்படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்றால் பிறர் பொறாமைப்படும்படி இருப்பீர்கள். ஆக பல கிறிஸ்தவர்கள் துக்கமாக இருப்பது ஏன்? நான் நினைக்கிறேன் அதற்கு காரணம் அதிக மூளை அறிவும் கோடிடப்பட்ட வசனங்களும் பகட்டான ஆவிக்குரிய நூலகம் வைத்திருந்தும் அதன்படி செயல்படாமல் இருப்பதுதான். ஒரு சிலர் தங்களை தங்கள் கிறிஸ்தவ நண்பர்களும் சபையில் உள்ள அனைவரும் பார்த்து பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆலய வேலைகளை செய்வார்கள். ஆனால் வீட்டில் கணவனோ அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகளோ எதையாகிலும் செய்ய கேட்டால் உடனே சொல்வார்கள், நான் என்ன உனக்கு வேலைக்காரனா? யோவேல் 2:12-13. திரும்பு என்பது மனம் வருந்து. மனம் வருந்து என்றால் லேசான வருத்தம் அடைவது என்ற அர்த்தமில்லை. அதை விட்டு விலகி செல்வதாகும். திரும்பி தேவனிடம் சேர்ந்து கொண்டே இருப்பது. அனைத்து தடைகளும் தகர்ந்து உடைந்து போனாலும் தேவனோடு ஐக்கியம் புதுப்பிக்கப்படும் வரைக்கும் வர வேண்டும். மோசேவுக்கு நான் வாக்கு பண்ணின அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ கால் மிதிக்கும் எல்லா தேசத்தையும் நான் உனக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டேன். தொடர்ந்து போய் எடுத்துக்கொள். மாம்சத்தை தாண்டி போ. மனம் உன்னை அடக்கி ஆள விடாதே. உணர்வுகள் உன்னை அடக்கி ஆள விடாதே. உன் சித்தம் உன்னை அடக்கி ஆள விடாதே. எனக்கு தோணலையே. தோன்றாவிட்டாலும் பரவாயில்லை, சரியானது செய். நமக்கு தோன்றாவிட்டாலும் சரியானதை செய்து விடுங்கள். நீங்கள் கோபமாக இருக்கும்போது முகத்தில் ஒரு புன்னகையோடு அறைய வேண்டும் என்று தோன்றும் நபரிடம் போய் பேசுங்கள்.
இது மாய்மாலம் அல்லவா என்று கேட்கலாம். இல்லை, தேவனுக்காக அப்படி செய்கிறோம். நாம் தேவனிடம் உண்மையை ஒத்துக்கொள்வது நல்லது தெரியுமா? ஆண்டவரே, அவர்களை தலையை சீவி விட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் நான் உம்மை நேசிப்பதாலும் இப்படி நான் நினைப்பது உமது சித்தமில்லை என்பதாலும் என்னை நான் அடக்கிக் கொண்டு என்னுடைய முகத்தில் புன்னகை காண்பித்துக் கொள்வேன். தேவனை நாம் நேசிப்பதால் அவர் சித்தத்தை நாம் செய்கிற பொழுது நம் மாம்சம் வருத்தப்படும். என்ன நடக்கிறது என்றால், கவனியுங்கள், நாம் அதற்கு விட்டுக் கொடுக்காமல் இருப்போம் என்றால் அது செத்து போகும், பெலன் இழந்து போகும். ஏனென்றால் போஷிக்கப்படாத எதுவாக இருந்தாலும் சாகும். ஒவ்வொரு முறையும் நாம் அதற்கு இணங்கி விடுகிற போது இன்னொரு முறை மலையை சுற்றுகிறோம். ஒரு மலையை நான் மீண்டும் மீண்டும் சுற்றி வந்ததால் மலையடிவாரத்தில் ஆழ்ந்த பள்ளம் விழுந்துவிட்டது. எனக்கு பிடிக்காத ஒன்றை தேவ் சொல்லும் போதெல்லாம் நான் எதிர்த்து பேசிவிடுவேன். எல்லா முறையும், எப்போதுமே எப்போதுமே கடைசி வார்த்தை என்னுடையதுதான். நான் தான் சரி என்று நிரூபிக்க முயல்வேன். இதை குறித்து பல வருடமாக தேவன் என்னோடு இடைப்பட்டிருந்தார். இதை குறித்து என்னை உணர்த்தி கொண்டே இருந்தார். நானோ என் ஊழியம் வளரும்படி ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் காலையில் பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக சொன்னார். இரவு உடையில் அப்போது இருந்தேன். நாங்கள் வசித்த வீட்டின் அடித்தளத்தில் இருந்த ஆபீஸில் நான் ஜெபித்துக் கொண்டு இருந்தேன். ஆண்டவரே, இந்த ஊழியம் வளர செய்யும் பிசாசை அதட்டுகிறேன், பிசாசின் மீது அதிகாரம் எடுக்கிறேன். என் ஊழியத்தின் வளர்ச்சியை நீ தடுக்க முடியாது பிசாசே. ஏ, இயேசுவின் நாமத்தில் அதட்டுகிறேன். தேவ பிள்ளையாக எனக்கு அதிகாரம் உண்டு, நான் விசுவாசி. பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், ஜாய்ஸ், உன் ஊழியத்தில் நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன் கணவரை நீ மதிக்க வேண்டும் என்று நான் சொன்னதை நீ செய்யாத வரை உன் ஊழியத்தில் நான் கிரியை செய்யவே முடியாது.
வேறு எதையும் அவர் சொல்லவே இல்லை. ஓ தேவனே, சற்று விளக்கி சொல்லுங்களே. நீர் எதை சொல்கிறீர் என்று எனக்கு சரியாக புரியவில்லையே. ஓ, அதை நான் புரிந்து கொண்டேன். வேறு ஒன்றையும் அவர் சொல்லவில்லை. நான் தேவனோடு நடப்பதில் முன்னேறுவதற்கு அது தடையாக இருந்திருக்கிறது. அந்த காரியத்தை விட்டு நான் விலகாத வரைக்கும் தேவ வாக்குத்தத்தத்தில் இருந்து ஒன்றையும் நான் அடையப் போவது இல்லை. எதையாகிலும் செய்யும்படி தேவன் சொல்லும்போது முடியாது என்று சொல்லாதே. ஏனென்றால் ஒன்றை செய்யும்படி தேவன் சொன்னால் அதை நாம் செய்வதற்கு தேவையான திறனையும் அவர் அருளுவார். தேவன் ஒன்றை செய்ய சொன்னால் அதை செய்து விடுங்கள், தட்டி கழிக்காதீர்கள். ஆகாய் 1ஆம் அதிகாரம் வசனம் 2. சேனைகளின் கர்த்தர் சொல்கிறதாவது, இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை மீண்டும் கட்டுவதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள். ஆக 18 வருடத்திற்கு முன்பே தீர்க்கதரிசி மூலமாக ஆலயம் கட்டும்படி தேவன் சொல்லியிருந்தோம், ஆலயம் கட்டுவோம், ஆனால் இன்னும் சமயம் வரவில்லை என்று சொல்லி கழித்தார்கள். காலம் கடத்துவது தேவ சித்தத்தை திருடுகிற காரியமாக இருக்கிறது. காலம் கடத்துவது நம்மை ஏமாற்றிவிடும். ஏனென்றால் காலம் கடத்தும் போது சரியானதை செய்ய போகிறோம் என்று நம்மை நாம் சம்மதிக்க செய்கின்றோம். <laughs> எதற்காக காத்திருக்கிறோம் தெரியுமா? நமக்கு சௌகரியமான சமயம் வர, எளிதாக அது மாறும் வரை, நமக்கு செலவில்லாமல் அதை செய்யும் வரை, நம்மில் எந்த தியாகமும் தேவைப்படாத சமயம் வரைக்கும். விதைப்பதற்கு இது நல்ல விதை அல்ல. தேவன் நம்மை ஒன்றை செய்ய சொன்னால் காத்திரு என்று அவர் சொல்லாவிட்டால் அதை உடனே செய்துவிட வேண்டும். ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தரின் வார்த்தை உண்டாகி சொன்னார், இந்த வீடு பாழாய் கிடக்கும்போது மச்சுப்பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ? ஆலயம் கட்ட காணிக்கைகளை கொண்டு வரும்படி தேவன் சொல்லியிருந்தார். இன்னும் காலம் வரவில்லை என்றார்கள். 18 வருடமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர் சொல்கிறார், உங்களுக்கு வீடு கட்டுகிறீர்கள், தேவாலயம் கட்டாமல் உங்களுக்கு வீடு கட்டி கொள்ளும் காலம் இதுவோ? இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வழிகளையும் உங்களுக்கு நேரிடுவதை சிந்தித்து பாருங்கள். திரளாய் விதைத்தும் கொஞ்சம் அறுக்கிறீர்கள், சாப்பிட்டும் திருப்தி அடையவே இல்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை, வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். இப்படி இருக்கிறீர்களா?
நான் அப்படி இருந்தேன். அதிலிருந்து வித்தியாசமான விதத்தில் வெளிவந்தேன். நான் எதை செய்தாலும் சந்தோஷம் இருக்காது. என்ன தவறென்றும் புரியாது. சந்தோஷமே எனக்கு இல்லை. கொஞ்சம் பணம் கிடைக்கிற சமயங்களிலெல்லாம் சாத்தான் திருடி விடுவான். ஏன் எனக்கு நன்மை எதுவும் நடப்பதில்லை என்று புரியவில்லையே. சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், வசனம் 7, உங்கள் வழிகளை சிந்தியுங்கள், உங்கள் நடத்தையை சிந்தியுங்கள், எப்படி நடந்து கொண்டீர்கள். மேலும் அவர் சொல்கிறார், மலை மேல் ஏறி 18 வருடத்திற்கு முன் நான் சொன்னதை செய்யுங்கள், அப்போது காரியங்கள் கைகூடி வரும். <laughs> மெய்யாகவே தேவன் ஏன் தங்களிடம் பேசுவதில்லை என்று பலர் வியக்கிறார்கள். ஏற்கனவே அவர் சொன்னதை இன்னும் நீங்கள் செய்யாதிருக்க மேலும் அவர் சொல்வதில் அர்த்தம் இல்லையே. சில சமயம் தேவன் ஒன்றை சொல்வார், ஆனால் அவர் சொன்னது நமக்கு பிடிக்காததால் அது நமக்கு கேட்காத போல நடித்து வேறு எதையாகிலும் சொல்ல எதிர்பார்க்கிறோம். யோவான் 21:15 வசனத்தை சொல்கிறேன். இயேசு சொன்னார், பேதுருவே நீ என்னை நேசிக்கிறாயா? ஆம், நேசிக்கிறேன். மறுபடி கேட்கிறார், பேதுருவே நேசிக்கிறாயா? ஆம், நேசிக்கிறேன். பேதுருவே நேசிக்கிறாயா? ஆம், நேசிக்கிறேன். இதே கேள்வியை இயேசு 3 முறை கேட்பதால் பேதுரு விசனமடைந்தான் என்று வேதம் சொல்கிறது. 18ஆம் வசனத்தில் இயேசு அவனிடம் சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன், நீ இள வயதுள்ளவனாக இருந்தபோது உன்னை நீயே அறை கட்டிக்கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறு ஒருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்திற்கு உன்னை கொண்டு போவான். இதை விரும்புகிறேன், ஏனென்றால் இதன் அர்த்தம் நாம் இளம் புது கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது நமக்கு இஷ்டமானதை செய்கிறோம், சுய விருப்பப்படி நடக்கின்றோம், பரலோகம் செல்வேன் என்றும் நம்புகிறோம். ஆனால் பூமியில் எப்படி வாழ்கிறோம் என்பதை கவனிப்பதில்லை. ஒரு காலகட்டத்திற்கு பின் அப்படியே ஒத்து போய்விடுகிறோம். இறுதியில் செய்தி நமக்கு வருகிறது. இப்போது நான் சொல்வதைப் போல, சரி, தீவிரமடையும் காலம் இது. நான் ஒன்றை சொல்கிறேன், இதற்கு முன் அநேக கஷ்டங்களை அனுபவித்திருக்கலாம். இந்த வாரங்களில் நீங்கள் கேட்கும் போதனைகளுக்கு பிறகு தேவன் நம்மை நேசிப்பதை நிறுத்திவிட்டார் என்ற அர்த்தமில்லை. ஆனால் தேவன் முதலாவது நாம் அவரின் வார்த்தையை கேட்டு நடக்கும்படி விரும்புகின்றார். அப்படி நாம் செய்யவில்லையானால் உங்களது சூழ்நிலைகளில் அவர் உங்களை சந்திக்கிறவராயிருக்கிறார். அதை சிந்திப்பதுண்டா? உங்கள் சொந்த குழந்தைகளை நினைத்து பாருங்கள். இப்போது உங்களுக்கு சொல்கிறேன், சின்ன ஜானி, நீ திரும்ப இதை செய்தால் நான் உன்னை எப்போதும் தொந்தரவு செய்வேன்.
இப்போது ஜானி, அம்மா சொல்றது தயவு செய்து கேள். ஏனென்றால் ஒரு வாரத்திற்கு உன் பைக்கை நான் வெளியே எடுக்க விரும்பவில்லை. தயவு செய்து அம்மா சொல்வதை கேள். ஏனென்றால் எல்லா நாளும் மூலையில் உன்னை நிற்க வைக்க நான் விரும்பவில்லை. ஆனால் ஜானியோ தன் சொந்த காரியங்களை செய்வதில் விடாப்பிடியாக இருந்தார். அம்மா இதனால் சின்ன ஜானியை நேசிப்பார்களா? நீங்கள் நேசிக்கும் குழந்தைகளுக்கு தண்டனை கொடுத்து தனிமைப்படுத்துவது உங்களை பாதிக்கும். அது அவர்களுக்கு முக்கியமான காரணமாகிவிடும். ஆனால் அவர்களை நீங்கள் நேசிக்கும் போது அவர்கள் சரீரத்திற்கேற்ப அவர்களை சந்தோஷப்படுத்த இப்போது நினைக்காவிட்டாலும் அவர்கள் பெரியவர்களாவதற்கு ஆணோ பெண்ணோ அவர்களின் எதிர்காலத்தை தேவன் பின்பு பார்த்துக் கொள்கிறவராக இருக்கின்றார். ஆமென். நீ விரும்புகிறதை செய்து கொண்டிருக்கலாம், ஆனால் இப்போதிலிருந்து பேதுருவோ நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிறார். நான் உங்களை சில இடங்களுக்கு அழைத்து போக விரும்புகிறேன். நீங்கள் விரும்பாவிட்டாலும், நீங்கள் போக விரும்பாவிட்டாலும் நீங்கள் அதன் வழியே கடந்துதான் போக வேண்டும். பேதுருவின் பதில்களால் ஆச்சரியமளிக்கும் வகையில் நான் விடப்போவதில்லை. வசனம் 19 இப்படி சொன்னார், என்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படி. பிறகு அவனை நோக்கி சொன்னார், என்னை பின்பற்றி வா. பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாக இருந்தவனும் பேதுருவின் கருத்தும் என் கருத்தும் ஒன்றாக இருந்தது. நான் புதுவித பிரசங்கத்தை போதிக்க முயற்சிக்கவில்லை, பேதுருவின் தனித்தன்மைகளை அறிந்ததால். ஏனென்றால் நான் பேதுருவை போன்று யோவானோடு பேதுருவுக்கு அநேகமாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். பேதுரு எதையும் செயல்படுத்தி விடுவான். யோவானோ தன்னை சுற்றி பார்த்து தேவனை நோக்கி நேசிக்கிறேன், நேசிக்கிறேன் ஆண்டவரே என்றான். இது மார்த்தாள் மரியாளோடு கொண்டிருந்த உறவை போன்றது. மார்த்தாளோ வேலைகளில் மும்முரமாக இருந்தால் மரியாளோ இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருப்பதையே விரும்பினார். உங்கள் ஐக்கியம் தேவனோடு நிலையாய் இருக்கும்படி தீர்மானங்களை எடுக்க உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் வலது இடதுபுறம் சாயாமல், அதாவது ஒரு காலை தேவனின் ராஜ்யத்திலும் மற்றொரு காலை உலகத்திலும் வைக்காதீர்கள். நிலையாக தரித்திருங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு தேவனை சேவித்து நம்புங்கள். எப்போதும் கீழ்ப்படியாமை என்பது ஆசீர்வாதத்தின் தடை கற்களாகும். இப்போது தேவன் உங்களோடு எப்படி இடைபடுகிறார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் என்னால் சொல்ல முடியும், அவர் அவரது சித்தத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். ஆகையால் கனிகளும் சமாதானமும் கொடுக்கக்கூடியது எதுவென்றால் அவரை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் அவரது திட்டங்கள் நிறைவேறும். ஆகையால் தொடர்ந்து என்னோடு இருங்கள். மீண்டும் முடிவுரைக்காக உங்களை சந்திக்க வருகிறேன்.
இப்போது இருக்கிறபடி இல்லாமல் இருக்க என்னை மாற்றிக்கொள்வேன். தேவனும் நாம் இப்போது இருப்பதை விட இன்னும் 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 மேன்மையாக இருக்கவே விரும்புகிறார். ஆக தீர்மானம் எடுங்கள். தீர்மானம் எடுக்காமல் எதையும் நிறைவேற்ற முடியாது. இதுவரை இல்லாமல் இந்த வருடம் தேவனின் வார்த்தையை படிக்க நான் நேரத்தை அதிகமாக செலவிடுவேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.